திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தேவாரம் கள்ளார்ந்த பூங்கொன்றை என்ற பதிகம் திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற ஸ்தலத்தில் உள்ள வைத்தியநாத சுவாமியை உத்தேசித்து பாடப்பட்ட பதிகம். அதில் நாம் இப்போது நான்காவது பாடலுக்கான விளக்கத்தை இயன்ற வரைக்கும் சிந்திக்கலாம். பாடலை முதல்ல பதம் பிரித்து படித்து தெரிந்து கொள்ளலாம். மா காயம் பெரியது ஒரு மான் உரிதோல் உடையாடை ஏகாயம் இட்டு உகந்த எரியாடி உறையும் இடம். ஆகாயம் தேரோடு இராவணனை அமரின் கண் போகாமே பொருது அழித்தான் புள்ளிருக்கு வேளூரே. இதுதான் பாடல். இந்த பாடலில் சிவபெருமானுடைய அந்த ஊழி தாண்டவம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மா காயம் பெரியது ஒரு மான் உரி தோல் அப்படின்னா, மான்னு சொன்னால் இந்த இடத்துல மான் புள்ளி மான் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. மான் அப்படின்னு சொன்னால் யானை அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. வேறு சில பாடல்களில் திருஞான சம்பந்தர் இந்த மான் என்ற சொல்லை யானை என்ற பொருள் கொண்டு பாடியிருக்கிறார். கருமானின் உரி ஆடை என்று யானையினுடைய தோலை பெருமான் உரித்ததை பற்றி வேறு ஒரு பாடல், நிறைய பாடல்களில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மாதிரியான ஒரு சொல் உபயோகித்து. அதனால் மான்னு சொன்னால் இங்கே உடனே மானை எங்கே உரிச்சாரு, பெருமான் மானை உரிக்கவே இல்லையே அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். மான்னு சொன்னால் யானை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மா காயம்னு சொன்னால் மிகப்பெரிய, மா என்றால் பெரிய, காயம் என்றால் உடல். இது இறைவனது திருமேனியையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மிகப்பெரிய உடலை உடைய அந்த யானை அப்படிங்கிறதையாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பெரிய உடல் பெருமானுக்கு இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் முழுவதும் பெருமான் தான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாமே சேர்த்து பெருமான் தான் அப்படின்னு சொன்னால் மா காயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்தும் இறைவனே அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இதில் வருது. யானை எப்படிப்பட்டதாக இருக்கிறதுனா அதுவும் மா காயமாக இருக்கிறது, பெரிய உடலை கொண்ட யானையாக இருக்கிறது. தாருகாவனத்தில் ரிஷிகள் எல்லாம் யாக யஜ்ஞங்களால் மட்டுமே தாங்கள் விரும்பியதையெல்லாம் அடைந்து விடலாம், இறைவன் என்ற ஒருவர் தேவையே கிடையாது, நாம் கொடுக்கும் ஆகுதிக்கு ஏற்ப பலனை கொடுப்பவர்கள்தான் தேவர்கள், அதனால் நாம் இந்த ஆகுதிகளை முறையான மந்திரத்தோடு சொல்லிக் கொண்டிருந்தால் அதனால் நமக்கு ஏற்பட வேண்டிய நன்மைகளெல்லாம் ஏற்படும் அப்படின்னு அவர்கள் நினைத்து கொண்டு ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒருவர் தேவையே கிடையாது என்ற ஒரு கொள்கையோடு இருந்து கொண்டிருந்தார்கள்.
நம்ம கீதையில் பார்க்குறோம், சக யக்ஞா பிரஜா சிருஷ்டுவா புரோவாச்ச பிரஜாபதிஹி அப்படின்னு. இந்த யக்ஞ முறைகளை யார் உண்டு பண்ணினார்கள் அப்படின்னு சொன்னால் அது இறைவனால் உண்டு பண்ணப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இறைவன் என்ற ஒருவர் இல்லாமல் இதெல்லாம் நடக்குமானா நடக்காது. ஆனால் அறியாமையின் காரணத்தினால இறைவன் என்பது அவசியமே இல்லை. நிரீஸ்வரவாதம் அப்படின்னு பேர் அதுக்கு. ஈஸ்வரனே தேவை கிடையாது. அப்போ அவர்களுக்கு உண்மையை உணர்த்தணும் இல்லையா? அதுக்காக வேண்டி இறைவன் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்காக தாருகாவனத்திற்கு வருகை தருகிறார். அந்த சமயத்தில் அவர் அவர்களை எதிர்ப்பதற்காக தகுந்த மந்திரங்களை சொல்லி அக்னியில் அவர்கள் ஹோமங்கள் செய்கிறார்கள். அதற்குள்ளேந்து யானையை வர வைக்கிறார்கள், அப்புறம் புலியை வர வைக்கிறார்கள். இதெல்லாம் வர வைக்கும் பொழுது இறைவன் அதையெல்லாம் பார்த்து என்ன பண்ணுவார்? அதை எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணி அதனுடைய தோலை எல்லாம் எடுத்து அவர் உபயோகப்படுத்தி கொண்டு விடுகிறார். புலி தோலை அரைக்கு செய்து, இது எப்படி வந்தது அந்த புலினா? இப்படி யாகத்திலேருந்து அவரை எதிர்ப்பதற்காக வந்த புலி, அந்த புலியை அவர் அடித்து அந்த தோலை அவர் அரைக்கு இசைத்தார். அவர் ஒரு ஆடையாக்கி கொண்டார். அதே போல தான் இந்த யானையையும் இது மாதிரி அவர் மீது ஆக்ரோஷமாக ஒரு யானையை ஏவி விடுகிறார்கள். அந்த யானையை அவர் உரித்து விடுகிறார். அந்த தோலை உரித்து அந்த யானையை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறார், அழித்து விடுகிறார். பொதுவாக இந்த யானை தோலை யாருமே போத்துக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எங்கேயான புலித்தோலை கீழே போட்டு உட்காருவாங்க, மான் தோலை போட்டு உட்காருவாங்க. ஆனால் யானையோட தோலை வந்து உபயோகப்படுத்தி அதை முக்கியமாக போர்த்தி கொள்ள மாட்டார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த தோல் வந்து உடல் மேலே போர்த்தி கொள்ளும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு விதமான குளிர்ச்சி தன்மையானது நமக்கு கெடுதல், அந்த ஈரப்பசை இருக்கே அது வந்து நமக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை என்ன பண்ணியிருக்காராம் பெருமான், ஏகாயம் அப்படிங்கிறாங்க. ஏகாயம் இட்டு, ஒரு புரித்தோல் உடை ஆடை ஏகாயம் இட்டு உகந்த, நல்லா வந்து சந்தோஷமாக போர்த்தி கொண்டாராம் அவர் அதை. என்னென்னா, இந்த அறியாமை, இவர்களுடைய அறியாமையை போக்குவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அதற்கு என்னெல்லாம் இவங்க இடைஞ்சல் பண்ணினாலுமே அதை நான் சம்ஹாரம் பண்ணி இவர்களுக்கு எப்படியாவது அறிவை கொடுத்துத்தான் தீருவேன் அப்படிங்கிறது இறைவனுடைய சங்கல்பம். அதனால் என்ன பண்ணுறார், சந்தோஷமாக அந்த எதிர்ப்புக்கு வந்த அந்த யானையை உரித்து அந்த தோலை அவர் போற்றி, கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு எல்லாம் பகவானுடைய மூர்த்தங்களில் அது ஒரு மூர்த்தி. இப்போ அந்த தோலை அந்த யானையுடைய தோலை வந்து அவர் போர்த்தி கொண்டிருக்கிறார். எரியாடி உறையும் இடம். எரியாடுதல்னா என்ன அப்படின்னு சொன்னால், எரியறது எது? எரியறதுங்கிறது தீ தான் எரியும்.
இந்த ஊழித்தீ இருக்கு இல்லையா, அது வந்து ஊழி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா எல்லா இடங்களிலும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய மாபெரும் தீ அது. அந்த தீயில் இறைவன் நின்று ஆடுகிறார் அப்படிங்கிறது தான் எரியாடி அப்படின்னு. ஆக்கல், காத்தல், லயம் செய்தல். நாம் வந்து அழித்தல்னு சொல்ல மாட்டோம், லயம் செய்தல். லயம் செய்தல்னா என்ன? அதை வந்து சம்ஹாரம்னு எடுத்துக்கிறது கிடையாது. அது எல்லாத்தையும் நம்ம இல்லாமல் பண்ணிடுறது கிடையாது. இன் அனதர் ஃபார்ம் அது மீண்டும் வரும். அதனால் அதை ஒடுக்குதல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த ஒடுக்குதல் அப்படிங்கிறத செய்யும் பொழுது, அனைத்தையும் ஒடுக்கும் பொழுது அந்த ஊழித்தீயில் இறைவன் நடனமாடுகிறார் அப்படிங்கிறத தான் எரியாடி அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த எரியாடி உறையும் இடம், அந்த எரியில் ஆடக்கூடிய அந்த இறைவனானவர் இருக்கக்கூடிய இடமானது இந்த திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற தலம் அப்படிங்கிறது. இந்த முதல் இரண்டு வரிகளுமே இறைவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறார், என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்த இரண்டு வரிகள் ஜடாயுவினுடைய பங்கை சொல்கிறது. ராமாயணத்தில் ஜடாயுவினுடைய பங்கை சொல்கிறது. ஆகாயம் தேரோடு ராவணனை அமரின் கண். அமர்னு சொன்னால் போர்னு அர்த்தம், போர் புரிவது. ஆகாயம் தேரோடு புஷ்பக விமானத்தில் வந்தான் அந்த ராவணன். என்ன பண்ணான்? அந்த சீதா பிராட்டியை ஏமாற்றி பொய் சொல்லி ஒரு கபட வேடதாரியாக வந்து அவன் அவளை கவர்ந்து கொண்டு ஆகாசம் வழியாக செல்கிறான். அப்போ ஆகாசத்தில் யாரோட போர் பண்ணுகிறான்? முதல் போர் அவன் சந்திக்கக்கூடிய முதல் போர் யாரிடம்னாக்கா இந்த ஜடாயு கிட்ட தான். அவர் தான் வந்து முதல்ல எதிர்க்கிறார். எப்படி வந்து நீ இந்த பெண்ணை அபகரித்து போகலாம், இவள் சீதாவாயிற்றே அப்படின்னு எதிர்க்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு? போகாமே பொருது அழித்தான். சும்மா பார்த்துட்டு போகலை. அந்த யாரோ ஒருத்தர் யாரையோ தூக்கிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு இருக்கலை. போகாமே பொருது அழித்தான். பொருதுன்னா போரிட்டு அப்படின்னு அர்த்தம். போரிட்டு, அமரின் கண் போரிட்டு, அமரின் கண்ணா போர் செய், போர் அப்படிங்கிறது தான் அமர்னு அர்த்தம். அதில் நன்றாக அவனோடு போர் செய்து, அதான் போன பாடலில் சொன்னேன், அவன் பொய் கலந்தவனாக இருக்கிறான், இவன் பொய் சொல்லாதவனாக இருக்கிறான். யார்? ராவணன் பொய் சொன்னவன், இவன் பொய் சொல்லாதவன் ஜடாயு அப்படிங்கிறத குறித்தார் அப்படின்னு. போருக்கு என்ன நீதி, போருக்கு என்ன தர்மம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் போன பாடலில் சிந்திச்சோம். அது மாதிரி இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த போர் செய்து அழித்தான் அப்படின்னு அவனுடைய அந்த வாளை வெட்டுவது, அப்புறம் அவனுடைய தலையை வெட்டுவது, அவனுடைய தேரை வந்து நாசமாக்குவது, இப்படி அவனுக்கு அழிவுகளை செய்தான். யாரது அப்படின்னா இந்த புள்ளிருக்கு வேளூரில்தான் அவனுக்கான ஈமக்கிரியைகள் நடந்தது. அந்த ஜடாயு இருக்கக்கூடிய இடமானது இந்த புள்ளிருக்கு வேளூர் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கார். மேற்கொண்டு அடுத்த பதிகத்தை பாடலினுடைய கருத்துக்களை நாம் அடுத்த பதிவில் சிந்திப்போம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.